கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது பரவாயில்லை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது ஈடுபடும் காரியங்களில் முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கும் வாரமாகவே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேர்வதற்கும், வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் இந்த வாரத்திலே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வரும் வாரம் இதே என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய காரியங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவுமே நடந்து முடிகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் குடும்பத்துடன் வெளியூர் சென்று தங்களது குலதெய்வ வழிபாட்டினை நிறைவேற்றுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தே மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.